ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்தின் இரண்டாவது பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரித்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆபிரகாமின் ஒரே வாக்குத்தத்த பிள்ளையாகிய ஈசாக்குக்கு பெண் பார்ப்பதற்காக ஆபிரகாம் தம்முடைய ஊழியக்காரனை அங்கே அனுப்பி வைக்கிறார். அங்கே அனுப்பி வைக்கும் பொழுது அவர் ஜெபித்து தம்முடைய எஜமானுடைய ஆலோசனையின்படி தேவனுடைய நடத்துதலின்படி அங்கே போய் எல்லா காரியங்களும் அவருக்கு கை கூடுகிறதை அவர் கண்ட பொழுது இந்த வார்த்தையை அவர்களை பார்க்கும் பொழுது அவன் சொல்ல நாம கேட்கிறோம், என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாகிய கர்த்தர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தேவனாய் இருக்கிறபடினால் இன்றைக்கு உங்களையும் அவர் நேர்வழியாய் நடத்த அவர் போதுமானவர். ஒருபோதும் குறுக்கு வழியில் சம்பாதிப்பதையும் குறுக்கு வழியில் உயருவதையும் தேவன் விரும்புவதில்லை. கர்த்தர் அப்படி யாரையும் நடத்துவதும் இல்லை. கர்த்தரை பின்பற்றுகிற பிள்ளைகளை நேர்வழியாய் நடத்துகிறார். நேர்வழியாய் தம்முடைய ஸ்தானத்துக்கு கொண்டு போகிறார். நேர்வழியாய் கொண்டு போய் அவர்களை உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் வைக்கிறார். தேவன் எப்பொழுதும் அதை நம்முடைய வாழ்க்கையில் செய்கிறார். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் அதை கர்த்தர் செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். குறுக்கு வழியில் வருகிற எந்த சத்துருக்களின் கிரியைகளையும் என் தேவன் அதம் பண்ணி உங்கள் பாதைகளை செவ்வையாக்கி நீங்கள் போகிற ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் பிரயாணப்படுகிற ஒவ்வொரு விஷயங்களையும் என் கர்த்தர் வாய்க்க பண்ண அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் போதுமானவராயிருக்கிறார். அன்றைக்கு ஆபிரகாமின் ஊழியக்காரனை நடத்தின தேவனுடைய கரம் இன்றைக்கு உங்களையும் நடத்துவதற்கு போதுமானதாயிருக்கிறது. அவன் சொல்லுகிறான், என்னை நேர் வழியாய் நடத்தி வந்த என் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும், உங்கள் குடும்ப சூழ்நிலையில், உங்க ஆபீஸ்ல, உங்க படிப்புல, உங்க ஊழியத்துல, உங்க வேலையில, உங்க பிசினஸ்ல, உங்கள் கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றிலேயும் வேறு யாருடைய ஆலோசனைகளையும் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவனுடைய ஆலோசனையை மாத்திரம் கேளுங்கள். அவர் உங்களை நேர்வழியாய் நடத்தி உங்களை சுதந்தரிக்க செய்வதற்கு அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கானானை சுதந்திரிப்பதற்கு, ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு, மேன்மையை சுதந்தரிப்பதற்கு, நன்மையை சுதந்தரிப்பதற்கு உங்கள் கரம் பிடித்து உங்களை நேர்வழியாய் நடத்தி கொண்டு சென்று உங்களை அதே இடத்தில் கொண்டு போய் நிறுத்தி உங்களுடைய வாழ்வை மறுசீரமைப்பதற்கு எம் தேவன் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு அதை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அதை செய்வார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி கிருபையின் பிரவாகம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைந்திருக்க உதவி செய்து நேர்வழியாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் நடத்தும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.